இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கமலி இருக்காங்கல்ல, அதாவது நம்ம துளசி, அவங்க வந்து வெற்றியை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மகேஷ் வந்து அஞ்சலிக்கு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்டெல்லாம் கொடுக்குறாரு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு மகேஷ் வந்து, வீட்டில் நடக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க என்ன மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க, டெய்லி வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃபோனில் அப்படி என்ன தான் பேசுவாங்க, அது என்ன ஏதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கூடிய சீக்கிரமாக வந்து மைக் மாட்டிடணும். மைக்குக்கு மைக் மாட்டுவாங்களே, அவங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, ஒரு அர்ஜென்ட்டாக வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக வந்து மைக் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோடனே, ஆ ஓகே சார் மாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இமீடியட்டாக வந்து மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மகேஷ் வந்து சொல்லிடுறாங்க, ஓகே சார் சீக்கிரமாகவே வந்து மாட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது ஒரு கிஃப்ட்டை வந்து பார்க்காரு. அதாவது அந்த கிஃப்ட்டு என்னதுன்னா, அதாவது நம்ம என்ன சொன்னாலுமே அதை டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த பொம்மை வந்து பதிலுக்கு சொல்லும்ல, அந்த கிஃப்ட்டு தான். அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு சரி இதை வாங்கி கொண்டு போய் அஞ்சலிக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம், அவளும் வீட்டில் வந்து தனியாக இருக்க பேச்சு துணை கூட ஆள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால இதை கொண்டு போய் கொடுப்போம், இதை வச்சு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பா, ஃபோன் பேசுகிறதையாச்சும் கொஞ்சம் குறைக்கலான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த கிஃப்ட்டை வாங்குறாங்க. கிஃப்ட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனேயுமே அஞ்சலி வந்து கேட்குறாங்க, என்னங்க டோர் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சி, நான் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ண வந்தேன், டோர் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சி, வாட்ச்மேன் இருந்தால் கூட திறந்து விட சொல்லலான்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் இருக்காரான்னு பார்த்தேன், ஆனால் வாட்ச்மேனும் இல்லை, எதுக்குங்க டோரெல்லாம் க்ளோஸ் ஆயிருந்துச்சி, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அஞ்சலி, வீட்டில் வந்து நீ தனியாக இருக்கியா, அதனால தான் உன்னோட சேஃப்டிக்காக தான் நான் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன், வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரிங்க சரிங்க, நான் அது கூட தெரியாமல் டோரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அஞ்சலி அதை விடு, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, இங்கே பாரு உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சர்ப்ரைஸ் கிஃப்டா என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீயே கெஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா ஏதாவது வீட்டில் வைக்கிற திங்ஸாக இருக்கும் தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்லேயும் வைக்கலாம், ஆனால் அது கூட நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் வந்து சொல்கிறாங்க. என்னது பேசலாமா, எங்கே எனக்கு காட்டுங்க, இப்போவே எனக்கு இப்போவே வந்து எனக்கு ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பொம்மை மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. இது எப்படிங்க பேசும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அஞ்சலி I love you அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொம்மையும் அஞ்சலி I love you திருப்பி சொல்லுது. அதை கேட்டோடனே அஞ்சலிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. எங்க சூப்பராக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி மகேஷ் நீ ஏதாவது பேசு, நீ மட்டும் பேசாமல் இருந்தால் எப்படி, நான் தான் சொன்னேன்ல உனக்கு I love you, நீ ஏதாவது பேசு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அஞ்சலி அப்படியே மெதுவாக வந்து பதிலுக்கு I love you சொல்கிறாங்க. I love you two அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் அந்த பொம்மை வந்து I love you two அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு பேருமே வந்து பேசி பேசி ஒரு பக்கம் விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வெற்றியை காட்டுறாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து அக்காவோட வீட்டுக்கு போனால் அவ்வளோதான் பிரச்சனை ஆயிரும், ஆல்ரெடி வந்து நம்ம மேலே டவுட் வரல, கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அங்கே போனால் இவன் வந்து நம்மளை தான் பார்க்க வரான்னு சொல்லிட்டு துளசி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க இந்த வழியாக தானே வேலைக்கு போவாங்க, நம்ம எனக்குள்ளே வெளியில் வச்சு பேசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. சரி இந்த வழியாக தான் போகணும், நம்ம இங்கிட்டே வெயிட் பண்ணுவோம், வந்தால் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதே மாதிரி துளசி வந்து அவங்க வீட்டிலேருந்து வெளியில் அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வராங்க. சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? வீட்டில் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க, இப்போ என்னடானா வேலைக்கு போகும்போது ரோட்டில் வச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னதாங்க வேணும், ஏங்க இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நான் வந்து உங்களை வந்து ஆஃபீஸ்க்கு இப்படி நடந்து போகிறீங்களே, உங்களை கொண்டு போய் வந்து வண்டியில் விட்டுலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வந்தால் நீங்கள் என்னங்க இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்கிட்ட தான் கால் இருக்குல்ல, நான் நடந்து போய்க்கிற மாட்டேனா, உங்கள்கிட்ட உதவி கேட்டேனா, ஏங்க இப்படிலாம் என்னை வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணுறீங்க? யாராவது நின்று நீங்கள் ஃபாலோ பண்ணுறத பார்த்தா என்ன நினைப்பாங்க, எனக்கு தான் கெட்ட பேர், தயவு செய்து வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க துளசி. இவர் வந்து பின்னாடியே மறுபடியும் மெதுவாக நடந்து போகிறாரு. ஏங்க சொன்னால் உங்களுக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா, தயவுசெய்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து மூஞ்சியே வாடி போயிடுது. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஓரமாக ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அப்படியே துளசி வந்து மெதுவாக நடந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி வந்து வெற்றி வந்து சொல்லியிருப்பாங்கல்ல பைக்கில் நின்றுக்கிட்டு, ஏங்க உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பா வந்து அரசியல்வாதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அது வந்து ஞாபகம் வருது. உடனே வந்து துளசி வந்து கால் பண்ணுறாங்க. என்ன யாரோ கால் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. ஃபோன் எடுத்து பேசுனா துளசி தான் பேசுகிறாங்க. ஹலோ, நீங்கள் வந்து எந்த டைம்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல, அதாங்க உங்களுக்கு வந்து நான் வந்து கால் பண்ணியிருக்கேன். என்னை வந்து ஒருத்தன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை மட்டும் கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே மேடம் கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இங்கிட்டு திரும்புகிறாங்க. இவங்க பார்த்தா நம்ம இவங்க நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசி வந்து அதை பார்த்தவொடனே பார்த்துக்கிட்டோம்னா இவருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுது. ஏய் ஃபோனில் பேசுகிறது நம்ம கமலியா, கமலி தான் நம்மக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதுவும் என்னையை பற்றி என்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் வந்து பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே பா வச்சக்கண்ணு எடுக்காமல் வந்து துளசியை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. துளசியும் திரும்பி இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.